அவர் வந்து பாருங்க உங்களுக்கு ரெண்டு மற்றும் ஏழுக்கு அதிபதி. அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், கலத்திரஸ்தானத்துக்கும் அவனோட காரகத்துவம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
சூரியனோட அதிபன்.
வீட்டுல நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது. காசு பணம் இருந்தாலும் நிம்மதி சந்தோஷம் அப்படின்றது எத்தனை கோடி கொடுத்தாலும் நாலாம் பாவத்துல இருக்கிறது அப்படின்றது எனக்கு ஏதோ ஒரு விதத்துல கம்ஃபர்ட் அப்படின்றது சுக்கிரன் கொடுத்துரும்.
வாங்க முடியாது.
எப்படி நான் வந்து பாருங்க இவ்வளோ நாள் வந்து இப்போ ஏழு நாட்டு சனி ஆரம்பிச்சதுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா என்ன என் மேல ஆவணி பதினாலு அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் இந்த சுக்கிர பெயர்ச்சியோடவே கனெக்ட் ஆகிடும்.
வீட்டுல இருந்து
ஆவணி பதினாலுலேருந்து ஏறக்குறைய ஆவணி மாதம் முப்பது வரைக்கும், அதாவது செப்டம்பர் பாதி வரைக்கும் வந்து புதன் சூரியனோட வந்து இணையரா அஞ்சாம் பாவத்துல.
பாத்தீங்கன்னா
இதை வந்து என்ன சொல்லுவாங்க, ஆல்ரெடி அங்க கேது இருக்காரு. புதன் சூரியன் கேது காம்பினேஷன். இந்த Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். சுக்கிர பகவான் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது ஆவணி மாதம் நாலாம் தேதி வந்து பாருங்க மிதுனத்துல இருந்து குருவோட இணைஞ்சிருக்காரு. பெயர்ச்சியாகி வந்து பாத்தீங்கன்னா கடகத்துக்கு வராரு. கடகத்துல திக்பலம் பெற்று அமர்றாரு. அப்ப நிறைய ராசிகளுக்கு நிறைய நல்லது அப்படின்றது செய்ய போறாரு. ஏறக்குறைய செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் அவர் கடகத்திலேயே தான் வந்து பாத்தீங்கன்னா திக்பலம் பெற்று அமர்ந்திருக்கிறார். சரி, அந்த விதத்துல இப்ப மேஷ ராசி அன்பர்கள் உங்களுக்கு என்னென்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போறாரு அப்படின்றத பார்த்துடலாம். அதே மாதிரி இந்த சுக்கிரன் கடகத்துல சஞ்சாரிக்கும் போது மற்ற பிளானட்ஸ் எந்தெந்த பாவத்துல இருக்காங்க, அதனால என்னென்ன இம்பாக்ட் வரும் அதையும் ஸ்லைட்டா பார்த்துடலாம். பொதுவா சுக்கிரனை பத்தி சொல்லணும் அப்படின்னா அவர் வந்து பாருங்க உங்களுக்கு ரெண்டு மற்றும் ஏழுக்கு அதிபதி. அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், கலத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். கலத்திரஸ்தானாதிபதி தன குடும்ப வாக்குனோட அதிபதி. இப்ப நாலாம் பாவம் சுக தாயார் ஸ்தானத்துல திக்பலம் பெற்று உட்கார்றதுனால மேஷராசி அன்பர்கள் சுக்கிரன் அப்படின்னாலே வந்து பாருங்க எல்லா கம்ஃபர்ட்டுக்கும் அவன் தான் கடவுள். வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனோட காரகத்துவம் தான் நல்லா நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்றது ஒவ்வொரு ஜோதிடர்களும் கருத்து. காரணம் என்ன அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், ராகுனோட காரகத்துவம் நிறைய இருக்கு அப்படின்னா வீட்டுல நாலு பேர் இருக்காங்க, இல்ல பத்து பேர் இருக்காங்கன்னு கூட நம்ம வச்சுக்கோங்களேன். பத்து பேர் இருக்காங்க அப்படின்னா வசதி வாய்ப்பு அந்தஸ்து கௌரவம் எல்லாமே இருக்குங்க. அந்த பத்து பேருக்குள்ள உன்கிட்ட இருந்து எனக்கு என்ன ஆதாயம் வரும், உன்கிட்ட இருந்து நான் என்ன எதிர்பார்க்கிறேன், உன் கூட நான் பழகுறேன் அப்படின்னா ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு ஆதாயத்தினால ஒரு எதிர்பார்ப்போடவே பழகுவேன் அப்படின்னு அர்த்தம். உள்ளுக்குள்ள இவங்க எப்பயாவது எப்படியாவது கெட்டு போயிடுவாங்களா, இவங்களோட இவங்களோட நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு வந்துருமா அப்படின்ற மாதிரி. உதாரணம், இப்போ ஒருத்தவங்களுக்கு பெரிய ரூம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இவங்க எப்படியாவது கெட்டு போயிட்டு இவங்க இல்லைன்னா அந்த பெரிய ரூம் நம்மளுக்கு வந்துரும்ல அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்போடவே வந்து பாத்தீங்கன்னா வீட்டில் இருக்க அத்துணை குடும்ப நண்பர்களும் பழகுவாங்க அப்படின்னு அர்த்தம். ஆனா சுக்கிரனோட காரகத்துவம், இப்ப சனியனோட காரகத்துவம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுல நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது. காசு பணம் இருந்தாலும் நிம்மதி சந்தோஷம் அப்படின்றது எத்தனை கோடி கொடுத்தாலும் வாங்க முடியாது. மனது எதையோ பறி கொடுத்தா மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். வீட்டுல பத்து பேர் இருக்காங்கன்னா யாரும் நீட்டா இருக்க மாட்டாங்க, டீசெண்டா இருக்க மாட்டாங்க, குளிக்க மாட்டாங்க. வெளியே போகும்போது நீட்டா போறது வேற, வீட்டுக்குள்ள இருக்கும்போது வந்து பாருங்க இந்த ஒரு தாரித்தரியம் அப்படின்றது நல்ல தாண்டவமாடும். வசதி வாய்ப்பு இருக்கு அப்படின்னாலும் மனதளவுலையும் உடல் அளவுலையும் அவங்களுக்கு தாரித்தரியம். உடல் அளவுல தாரித்தரியம் அப்படின்னா நோய் வாய்ப்படுவாங்க. மனதளவுல தாரித்தரியம் அப்படின்னா நிம்மதி அப்படின்றது இருக்காது. இந்த மாதிரி இருக்கும். அப்போ பொதுவா வீட்டில் என்ன இருக்கணும், சுக்கிரனோட காரகத்துவம் அப்படின்றது தான் ஜாஸ்தி இருக்கணும். சுக்கிரனோட காரகத்துவம் இருக்கும்போது வீட்டில் நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, குதூகலம், கணவன் மனைவி இடையே ஒற்றுமை, பிள்ளைங்க மேல பாசம், அப்பா அம்மா மேல அதீத அன்பு, இந்த மாதிரி அந்யோன்யம் இதெல்லாமே இருக்கும். அப்ப சுக்கிரனோட காரகத்துவம் என்ன அப்படின்றது உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக இவ்வளோ பெரிய எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தேன். சரி, இப்போ உங்களுக்கு சுக தாயார் ஸ்தானத்துல இருக்க சுக்கிரன் என்ன பண்ண போறான் அப்படின்னா எல்லா விதத்துலையும் கம்ஃபர்ட். ஏழரை நாட்டு சனியிலையும் ஏழரை நாட்டு சனி வந்தா மாதிரியே தெரியலீங்களே எங்க எங்களுக்கு அப்படின்ற மாதிரி தான் நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு இருக்குது ஆரம்பிச்சதுல இருந்து இப்போ வரைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு சுய ஜாதகம் பேஸ் பண்ணி ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம் இல்லைங்களா? பட் ஸ்டில் கஷ்டப்படுறவங்க இன்னும் கஷ்டம் இருக்குது. சந்தோஷப்படுறவங்க வெயிட் பண்ணுங்க. கொஞ்சம் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு அப்டக்கிள்ஸ் அப்படின்றது வரும். பொதுவாக வந்து பாருங்க, என்னங்க கஷ்டம் வரும்னு இவ்வளோ சந்தோஷமா சொல்றீங்களே, இல்லைங்க, கஷ்டம் வரும்போது தான் நம்மளுக்கு வாழ்க்கை என்ன அப்படின்றது புரியும். அதனால சந்தோஷத்தை விட கஷ்டத்தை தான் நம்ம நிறைய வரவேற்கணும் அப்படின்னு சொல்லலாம். நம்மளை செதுக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லிக்கலாம். சரி, இப்போ இந்த சுக்கிரன் நாலாம் பாவத்துல இருக்கிறது அப்படின்றது எனக்கு ஏதோ ஒரு விதத்துல கம்ஃபர்ட் அப்படின்றது சுக்கிரன் கொடுத்துரும். எப்படி நான் வந்து பாருங்க, இவ்வளோ நாள் வந்து இப்போ ஏழு நாட்டு சனி ஆரம்பிச்சதுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா என்னை எங்கள் வீட்டிலேருந்து அம்மா ஹாஸ்டலில் தூக்கி போட்டுட்டாங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு தானே ஃபர்ஸ்ட் ரவுண்டு சனி வருது, விரைய சனியாக வருது. அப்போ வந்து இன்னல்களும் இடையூறுகளும் வரும் இல்லையா? அப்போ ஹாஸ்டலில் தூக்கி எங்கள் அம்மா போட்டாங்க. என்னை நீட்டு தூக்கி போட்டுட்டு இருக்கிறாங்க, என்னை ஹாஸ்டலில் தூக்கி போட்டுட்டு இருக்காங்க. சாப்பாடே சரியில்லை. எங்கள் அம்மா எனக்கு பார்த்து பார்த்து சமைச்சு கொடுப்பாங்க. இங்கேயா சாப்பாடு இல்லாமல் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் இப்படின்ற ஒரு சூழ்நிலை, புரியுதுங்களா? வேலை பக்கத்துலேயே வந்து செஞ்சுட்டு இருந்தேன். இப்போ ரொம்ப தூரம் தூக்கி போட்டுட்டாங்க. நான் டெய்லி ஒரு மணி நேரம் டிராவல் பண்ணி வரேன் இப்படின்ற சூழ்நிலை. இந்த மாதிரி நீங்கள் இது எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி மேஷராசி அன்பர்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் இருக்குன்னா அதில் ஒரு கம்ஃபர்ட் அப்படின்றது வரும். நீங்க ஏதோ ஒரு பிரச்சனைகள்லேருந்து மீள்வீங்க, ஏதோ ஒரு கஷ்டத்துலேருந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்கு மாறுவீங்க அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. அது அவங்கவுங்க லைஃப்ல என்னென்ன மாதிரி இருக்கும் அப்படின்றது பொறுத்து நம்ம இந்த விஷயத்த உங்களோட பிரச்சனைகள் எதுலையோ அதை நீங்க வந்து பொருத்தி பாருங்க. கண்டிப்பா நூறு பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அதுல ஒரு பிரச்சனைகள் இருந்தாவது நீங்க வெளியே வருவீங்க. இது சுகஸ்தானத்துல இருக்க சுக்கிரன் செப்டம்பர் பதினஞ்சு வரைக்கும் சாலிடா கொடுப்பா நீங்க மேஷமா இருந்தா, புரியுதுங்களா? அதுக்கப்புறம் வந்து பாருங்க, அம்மாவனோட சப்போர்ட் அப்படின்றது அதிகரிக்கும். அம்மாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதுல பெட்டர்மெண்ட் அப்படின்றது வரும். அம்மாவும் நானும் பெருசா பேசிக்கிறது இல்லைங்க, இப்ப பரவாயில்ல, நாங்க ஏதோ பேசிக்கிறோம், எங்க அம்மா எங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்ட்டா இருக்காங்க இப்படின்ற மாதிரி ஒரு பிளஸ்ஸுங்க. அதுக்கப்புறம் வேற பிளானட்ரி பொசிஷன். அப்போ சுக்கிரன் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நூத்துக்கு நூறு பர்சன்ட் பிளஸ் தான் கொடுக்க போறார், கவலைப்பட வேண்டாம். அதுக்கடுத்து வேற பிளானட்ரி பொசிஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த புதன் சூரியன் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆவணி மாதம் முழுசும் சூரியன் இருக்கா. அப்போ வந்து பாருங்க, இந்த சுக்கிர பெயர்ச்சி ஆரம்பிக்கும் போதுல இருந்தே சூரியன் வந்து சிம்மம், தன் சொந்த வீடான சிம்மத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். அதுக்கும் மேல ஆவணி பதினாலு அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா அதுவும் இந்த சுக்கிர பெயர்ச்சியோடவே கனெக்ட் ஆயிடும். ஆவணி பதினாலுல இருந்து ஏறக்குறைய ஆவணி மாதம் முப்பது வரைக்கும், அதாவது செப்டம்பர் பாதி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த புதன் சூரியனோட வந்து இணையறா அஞ்சாம் பாவத்துல. இதை வந்து என்ன சொல்லுவாங்க, ஆல்ரெடி அங்க கேது இருக்காரு. புதன் சூரியன் கேது காம்பினேஷன். இந்த புதனும் சூரியனும் இணைவு அப்படின்றத புத் ஆதித்ய யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப மேஷராசி அன்பர்கள் உங்களோட அறிவுத்திறன் மேம்படும், உங்களோட ஆளுமை மேம்படும், உங்களோட எழுத்து சிந்தனை, படிக்கிற பிள்ளைங்களா இருந்தா எழுதணும் படிக்கணும் அப்படின்ற எண்ணம் மேம்படும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே நம்மளோட புத்திசாலித்தனம் பிரகாசிக்கும் போது நம்ம நிறைய விஷயத்த சாதிக்கலாம் இல்லைங்களா? ஸோ அதுதான் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி ஆறுல செவ்வாய் இருக்காரு. ஏறக்குறைய இந்த ஆவணி மாதம் இருபத்தி எட்டு வரைக்குமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் அந்த இடத்துல தான் இருப்பாரு. பொதுவா மேஷ ராசி அன்பர்கள் உங்க ராசி அதிபன் ஆறுல போயிடுறான் அப்படின் போது கொஞ்சம் நம்ம அது ஒரு விதமா ஒரு நெகட்டிவ் அப்படின்னு நினைச்சாலும் அவனோட நேரடி பார்வை இருக்கு. ஸோ பெருசா நம்ம கவலைப்பட வேண்டாம். பெரிய லெவல் கடன் அப்படின்றது மட்டும் வாங்காதீங்க. ஒரு சின்ன ஒரு நெகட்டிவ் தான், பெருசா கிடையாது. ஓகேங்களா? அதுக்கும் மேல பதினோராம் பாவம் லாபஸ்தானத்துல ராகு உட்கார்ந்துட்டு இருக்கான். ஒன்றரை வருஷமும் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ரா அடுத்த ராகு கேது பயிற்சி வரைக்கும் அவன் லாபஸ்தானத்துல தான் இருக்க போறான். அப்ப லாபஸ்தான ராகு இந்த ஒன்றரை வருஷமும் ஏழு நாட்டு சனியில அவன் எக்கனாமிக்கலி காம்ப்ளிகேஷன் கொடுக்க போறான் அப்படின்னா ராகு வந்து அதை ஓவர் கம் பண்ணிட்டே இருப்பான். ஏன்னா ராகு வந்து அளவே அளப்பரிய ஒரு செல்வம், அளப்பரிய ஒரு வசதியை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு பிளானட் அப்படின்னு சொல்லலாம். ராட்சஸ் கொடுத்துட்டு கொடுக்கறத மறந்துடுவான், சனி கொடுத்துட்டு கொடுக்கறத ஞாபகம் வச்சுப்பான். புரியுதுங்களா? ராகு மறந்துடுவான் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல இன்னொரு பெரிய பிளஸ் என்ன அப்படின்னா இந்த விரயஸ்தானத்துல, அதாவது ஏழு நாட்டு சனியா இருக்கிற சனி பகவான் இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் வக்ரகதியிலேயே தான் இருக்க போறாரு. இது ஒரு எக்ஸ்ட்ராடினரி பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். அப்ப சனியினோட அவர் வந்து உங்களுக்கு காம்ப்ளிகேஷன் கொடுக்கணும், இடையூறுகள் கொடுக்கணும், இன்னல்கள் கொடுக்கணும் அப்படின்னா அவர் இப்ப கம்முன்னு இருக்க போறாரு நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும். நவம்பர் இருபத்தி ஏழு முடிஞ்சோடனே இந்த கேம் ஸ்டார்ட்ஸ் அகைன். பட் குரு உங்களை காப்பாற்றுவாரு. காரணம் என்ன அப்படின்னா குரு மூணாம் பாவத்துல தைரிய குருவா இருக்காரு. அப்ப குரு உங்களை காப்பாற்றுவார். போன சுக்கிர பெயர்ச்சியும் போது குரு சுக்கிரன் சேர்க்கை இருந்துச்சு. இது வந்து கஜலட்சுமி யோகம் இருந்துச்சு, ஏதோ ஒரு விதத்துல ஒரு லக் அப்படின்னு இருந்துச்சு. இந்த சுக்கிர பெயர்ச்சி கடகத்துல திக்பலம் பெற்றிருக்க சுக்கிரன் ஏதோ ஒரு விதத்துல பிளஸ். எப்பயுமே இங்க நம்ம பிளஸ் பிளஸ் நாங்கெல்லாம் சொல்லும்போது நீங்க இவ்வளோ பெரிய பிளஸ் எல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. ஏதோ ஒரு விதத்துல பரவாயில்லப்பா, நல்லா நம்ம யோசிச்சு பார்க்கணும். நம்மளுக்கு போன மாசம் என்னென்னலாம் நடந்துச்சு, இந்த விஷயம், பிள்ளைங்க விஷயம், பிள்ளைங்க கல்வி விஷயம், நம்ம ஆஃபீஸ் விஷயம், குடும்பத்தில் இருக்க எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ் விஷயம், நம்மளோட மன மகிழ்ச்சி, இது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்றுத்துல ஒரு ப்ளஸ் அப்படின்றது சுக்கிரன் கொடுத்துருப்பான். புரியுதுங்களா? ஆக இந்த சுக்கிர பயிற்சியும் மேஷராசி அன்பர்களுக்கு நல்லது மட்டுமே செய்ய ரெடியாக இருக்காரு. யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. எப்பயுமே சுக்கிரன் ஏதாவது கொடுக்க போறாரு அப்படின்னா மட்டும் அதை கரெக்டாக பிளான் பண்ணி செய்யறது புத்திசாலித்தனம். வாழ்த்துக்கள். என்னோட பதிவை தொடர்ந்து பார்க்குறவங்க நிறைய பேர் வந்து பாருங்க, அம்மா நான் உங்களை நேரடியாக வந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க. அந்த மாதிரி நேரடியாக வந்து பார்க்கணும் அப்படின்றவங்களுக்கு இப்போ ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா மாங்காடுல இருக்கு. அப்போ இருபத்தி நாலு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்னை வந்து ஜோதிடம் சார்ந்த ஆலோசனை பெறணும், இலவச ஆலோசனை பெறணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்கம்மா. அந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட பேர், அட்ரஸ்ஸு, நாங்கள் இருபத்தி நாலு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இலவச ஆலோசனை பெற வேண்டும் அப்படின்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு இலவச ஆலோசனைக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. நிறைய பேர் அப்படி அமைச்சிருந்தீங்க அப்படின்னா யார் ஃபர்ஸ்ட் அனுப்புகிறாங்களோ அவங்களுக்கு ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க. அடுத்து கேட்குறவங்களுக்கு அடுத்து இன்னொரு நாள் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி சொல்லுவோம். சரிங்களா? யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. Thank you.